எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து லைனிங்கை வந்து ஃபஸ்ட்டு அளவு கரெக்டான அளவாக பார்த்து வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் போட்டு அது வந்து பார்த்து நீங்கள் வந்து உள்ளே வெளியே எது உள் பக்கம் எது வெளி பக்கம் அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கின்னு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள் பக்கமாக லைனிங் வச்சு நீங்கள் டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங்கே வச்சு நம்ம இப்போ வந்து தைக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள் உள் பக்கமும் வெளி பக்கமும் ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா க கண்டுபிடிக்க கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து துணி வந்து வெளி பக்கமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப சைனிங்காக இருக்கும், உள் பக்கம்னா கொஞ்சம் நர நரப்பாக இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து உள் பக்கம் எது வெளி பக்கம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் இருக்கிற அளவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கில் வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு ஸோ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டு நம்ம வந்து வெட்டிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கரெக்டாக பொசிஷனாக வந்து தைக்க வரணும்னா நீங்கள் வந்து குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இல்லைனா அப்படியே கூட நீங்கள் கரெக்ட் பண்ணி தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம்.
இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கணும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையலுக்குன்னு மடி மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருப்போம். ஸோ அதை வந்து நான் வந்து மடித்து தைச்சிருக்கேன். கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா வந்து டாட் பிடிச்சிக்கணும். ஒரு கால் இன்ச்சு வர மாதிரி டாட் பிடிச்சி இப்போ வந்து நம்ம ப்ளவுஸில் உள்ள பின் பக்கம் வந்து தைச்சிட்டோம். இப்போ வந்து முன் பக்கம் வந்து லைனிங் வச்சு நம்ம வந்து தைக்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி தைச்சிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் வந்து கட் பண்ணிவிடுங்க. சுற்றி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிவிடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா முன் பக்கம் வந்து டாட் பிடிக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொக்கி பீஸு அதுக்கப்புறம் வந்து காஜா பீஸ் வைக்கிற அந்த முன் பக்கத்துலேருந்து மூன்றரை இன்ச்சு வச்சு நம்ம வந்து ரெண்டு மூன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நம்ம வந்து டாட் பிடிக்கணும்.
ப்ளவுஸோட முன் பக்கம் வந்து மூணு டாட் வந்து நம்ம பிடிச்சிட்டோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். கூடவே வந்து ரெண்டு தையல் வந்து சேர்த்து போட்டுக்கோங்க. ப்ளவுஸில் வந்து முன் பக்கம் வந்து கிராஸ் பட்டி வைக்கிறதுக்கு இதை மாதிரி நம்ம வந்து அளந்துக்கணும். ஸோ உயரம் வந்து எவ்வளோ இருக்குது, நீளம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி அளந்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி கிராஸ் பட்டி வந்து முன்பக்கம் வைக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து கிராஸ் பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து படிமான தையல் வந்து போடலாம். கொக்கி பீஸு காஜா பீஸ் தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக இது மாதிரி மடித்து தைச்சிக்குங்க. நம்ம வந்து இப்போ வந்து கொக்கி பட்டி வந்து நம்ம வந்து தைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து காஜா பட்டி வந்து தைக்கிறோம். நம்ம வந்து காஜா பட்டி தைக்கிறதுக்கு வி ஷேப்பில் வரத்துக்கோசரம் நம்ம வந்து நடு மையத்தில் ஒரு சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். காஜா பட்டி we shape வந்து நம்ம வந்து ரெண்டு தையல் வந்து ரஃப் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து கை பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அது வந்து லேசாக வந்து மடித்து தைச்சி நம்ம வந்து கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கணும். ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ வந்து தைச்சிட்ருக்கோம்.
இப்போ வந்து நம்ம வந்து ப்ளவுஸ்லாம் வந்து தைச்சி முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சேரீ. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.